Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரம் ஐந்தாவது ஸ்லோகம். Agratah Agratah prushtatascaiva prushtatascaiva agrata prushtatascaiva agrata prushtatascaiva parsvatascha parsvatascha mahabalau mahabalau parsvatascha mahabalau parsvatascha mahabalau Akarna Akarna Purna Purna Danvanau Danvanau Akarna Purna Danvanau Akarna Purna Danvanau Rakshetam Rakshetam Rama Lakshmanau Rama Lakshmanau Rakshetam Rama Lakshmanau Rakshetam Rama Lakshmanau. Agrata prushtatascaiva parsvatascha mahabalau Akarna Purna Danvanau Rakshetam Rama Lakshmanau. Agrata prushtatascaiva parsvatascha mahabalau Akarna Purna Danvanau Rakshetam Rama Lakshmanau. Agrata prushtatascaiva parsvatascha mahabalau Akarna Purna Danvanou rakshetam rama lakshmanou. ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரம் 5வது ஸ்லோகம். இரண்டு ராம லக்ஷ்மணர்களாகிய இருவரும் தங்களுடைய திருக்கரங்களிலே காது வரைக்கும் நீண்டிருக்கக்கூடியதான வில்லும் அம்பரா துணியுமாக கையில அம்போடு கூட இருக்கக்கூடியவர்கள் எங்களை எல்லா காலங்களிலும் காப்பாற்றுகிறார்கள். இந்த ஸ்லோகத்தை தினசரி பாராயணம் செய்வதினாலே ராம லக்ஷ்மணௌ, ராமனும் லக்ஷ்மணனும் நம்மை எல்லா விதமான துக்கங்களிலிருந்தும் இன்னல்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் பயத்திலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுகிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் ஆராய்ந்து அனுபவித்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். பாராயணம் செய்வோம். ராம லக்ஷ்மணர்களுடைய திருவருளை பெற்று உய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.